Welcome to U T M. U T M அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாள் தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் போடுவோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒம்பது. இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள். முதல் கேள்வி, பத்ரா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? பத்ரா வனவிலங்கு சரணாலயம் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இது எதுக்காக நாம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கர்நாடக வனத்துறை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஹாசன், சிக்மகளூர் மற்றும் குடகு ஆகிய இடங்களில் மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் மோதல்கள் ஏற்படுற குறைக்க மோதல்களை மோதல்கள் ஏற்படுது இல்லையா, அதை குறைக்கிறதுக்காக பத்ரா வனவிலங்கு சரணாலயத்தில் அங்கே பிடிப்பட்ட யானைகளை கொண்டு போய் பத்திரமா விட்டுறாங்க. ஸோ அதுக்காக நம்ம இதை பார்க்குறோம். அங்கே ஒரு புலிகள் சரணாலயம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இதை பார்க்குறோம். ஸோ பத்ரா வனவிலங்கு சரணாலயம் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் சிக்மகளூரில் சிமோகா சிவமோகா மாவட்டங்களில் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே பத்ரா நதி, இது எப்படி பத்ரா நதின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா அந்த சரணாலயத்தின் வழியாக, அந்த ப பத்ரா வனவிலங்கு சரணாலயத்தின் வழியாக ஒரு பாயும் நதியோட பேர் பத்ரா. ஸோ இதுக்கு பேர் பத்ரா வனவிலங்கு சரணாலயம் வந்திருக்கு. ஸோ நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் வர வனவிலங்கு சரணாலயமாக இது அறிவிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் புலிகள் காப்பகமாக இது மாறி இருக்குது. அதுக்காக நாம் இதை பார்க்குறோம். ஸோ நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட தகவல் என்ன, பத்ரா வனவிலங்கு சரணாலயம் அந்த வழியாக, அந்த சரணாலயத்தின் வழியாக பாயக்கூடிய நதியின் பேர் தான் பத்ரா. அதனால தான் இதுக்கு பத்ரான்னு பேர். ஸோ நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் இது வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் புலிகள் காப்பகமாக மாறி இருக்கு. ஸோ நமக்கு இன்னொரு புலிகள் காப்பகம் எங்கே இருக்குது அப்படின்னா முகுந்திரா மலை புலி முகுந்திரா மலையில் புலிகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் அமைஞ்சிருக்கு. முகுந்திரா மலை புலி புலிகள் சரணாலயம் ராஜஸ்தானில் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு புலிகள் சரணாலயம் பார்த்துருக்கோம். ஒன்று பத்ரா வனவிலங்கு சரணாலயம், இன்னொன்று முகுந்திரா மலை புலிகள் சரணாலயம், அது ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம். ஸோ உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை ஏற்றுமதியாளராக எந்த நாடு உருவெடுத்துள்ளது? உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை ஏற்றுமதியாளராக எந்த நாடு உருவெடுத்துள்ளது? நமது இந்தியா தாங்க உருவெடுத்திருக்கு. ஸோ தேயிலை ஏற்றுமதியில் முதல் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கென்யா. இரண்டாவது இடத்துல இலங்கை இருந்தது. நம்ம இலங்கையை மீட் பண்ணி நம்ம உற்பத்தியை பெருக்கி தான் நம்ம இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல வந்திருக்கு. ஸோ தகவல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திய தேயிலை வாரியத்தால் வெளியிடப்பட்ட சமீப சமீபத்திய தரவுகளோட தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை ஏற்றுமதியாளராக இந்தியா உருவெடுத்திருக்குன்னு நமக்கு தேயிலை வாரியத்திலிருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இரநூத்தி முப்பத்தி ஒன்று மில்லியன் கிலோகிராம் ஏற்றுமதி இருந்தது. இருநூற்றி முப்பத்தி ஒன்று மில்லியன் கிலோகிராம் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவோடது இருநூற்றி ஐம்பத்தி நாலு இருநூற்றி ஐம்பத்தி நாலு மில்லியன் கிராமாக மாறி இருக்கு. ஸோ இதனால தான் நமக்கு உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை ஏற்றுமதியாளராக இந்தியா உருவெடுத்திருக்கிறதா நமக்கு தேயிலை வாரிய ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவோட இது தேயிலை உற்பத்திக்கு ஒரு இலக்கும் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா தேயிலை தொழிலில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே முந்நூறு மில்லியன் கிலோ ஏற்றுமதி இலக்கை அடையிறதுக்காகவும் இவங்க இலக்கு வச்சிருக்கிறதாக நமக்கு தேயிலை வாரியத்தில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் இதை பார்க்கறதுக்கான காரணம், இரண்டாவது உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை ஏற்றுமதி ஏற்றுமதியாளராக எந்த நாடு உருவெடுத்துள்ளதுன்னா நம்ம இந்தியா தான். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எவ்வளோ மில்லியன் கிராம் நம்ம ஏற்றுமதி செஞ்சுருந்தோம், இருநூற்றி முப்பத்தி ஒரு மில்லியன் கிராம் மில்லியன் கிலோகிராம் ஏற்றுமதி செஞ்சுருந்தோம். அது போக நமக்கு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம உருவெடுத்தது இரண்டாவதாக உருவெடுத்ததுக்கு காரணம் இருநூற்றி ஐம்பத்தி நாலு மில்லியன் மிலோ கிலோகிராம் வந்து தேயிலை ஏற்பத்தி ஏற்ப ஏற்றுமதி செஞ்சுருக்கோம். ஸோ அதனால தான் நாம் இந்த தகவல்கள் பார்க்குறோம். அதுக்கு அது அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே முந்நூறு மில்லியன் கிலோகிராம் ஏற்றுமதி இலக்கை அடையிறதுக்காகவும் இலக்கும் வச்சுருக்காங்க. நமக்கு இந்த தேயிலை ஏற்றுமதி மூலயமா நமக்கு எவ்வளோ வருமானம் ஈட்டியிருக்காங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடி ஏற்றுமதினால் நமக்கு வரவு வந்திருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடி ஏற்றுமதியின் மூலமாக, தேயிலை ஏற்றுமதியின் மூலமாக நமக்கு வருமானம் வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது, தமிழ்நாட்டில் தற்போது இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட இடம் எது? நமக்கு தமிழ்நாட்டில் இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட இடம் காசம்பட்டி. ஸோ இப்போ நமக்கு முதல் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நாம் இப்போ அரிட்டாப்பட்டியை ரீசெண்டாக பார்த்துருப்போம். எதுக்காக அப்படின்னா அந்த டங்ஸ்டன் ஏல சுரங்க பிரச்சனைக்காக பார்த்துருப்போம். ஏன் அங்கே அது கேன்சல் ஆச்சு? பல்லுயிர் தலம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே அது கேன்சல் ஆச்சு. ஸோ பல்லுயிர் தலங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நிறுவனங்களோ இல்லை சுரங்கங்களோ இந்த மாதிரி எதுவுமே அமைக்கக்கூடாது, அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும். ஸோ அதுக்காகவே அந்த பல்லுயிர் பாரம்பரிய தலம் அறிவிக்கப்பட்ட இடத்துல எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அது அந்த மாதிரி அறிவிக்கப்படுறது. ஸோ அரிட்டாப்பட்டியில் முதல் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் இருந்தது. இப்போ காசம்பட்டியில் இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குது? நமக்கு திண்டுக்கல்ல ஒரு வனப்பகுதியில் அழகர் மலை காப்புக்காடுக்கு அருகில் இருக்கிற காசம்பட்டியை அங்கே மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வீரன் கோவில்னு ஒரு இது இருக்குங்க. அது அவங்க வந்து அவ்வளோ இதாக மதித்து பாதுகாக்கிற ஒரு கோவிலாக. ஸோ அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா உயிரிய பன்முக சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டின் கீழே இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலமானது அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம முதல்வர் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு.
ஸோ இது எதற்காக இது வந்து இது யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை வந்து இதை நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலத்தை அறிவு அறி முதல்வர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கிறது நமக்கு இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடம் எவ்வளோ அப்படின்னா நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு ஹெக்டேர் அளவிலான பகுதி. இந்த இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு ஹெக்டேர் அளவிலான பகுதியை கொண்டது. ஸோ நாம் இதிலேருந்து பார்த்த தகவல் எது? திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல இருக்கிற வனப்பகுதியில் அழகர் மலை காப்புக்காடுக்கு அருகில் இருக்கிற காசம்பட்டியை சேர்ந்த அங்கே இருக்கிற மிகவும் ஃபேமஸான இருக்கக்கூடிய வீரன் கோவில், இது ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ காசம்பட்டியை சேர்ந்த வீரன் கோவில் அங்கே இருக்கிற பல்லுயிர் தலத்தை தான் உயிரிய பன்முக சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டின் கீழே பாரம்பரிய தலமாக அறிவித்து நம்ம முதல்வர் ஒப்புதல் அளிச்சிருக்காரு. அந்த இடத்தோட அளவு நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு ஹெக்டேர். அவ அப்படியே நம்ம முதல் பாரம்பரிய தலம் ஹரிட்டாப்பட்டியில் இருக்குது. ஸோ இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா இந்த காடில் நாற்பத்தெட்டு வகை தாவர இனங்கள் இருக்கும், இரண்டு வகையான புதர்கள் இருக்கும், இருபத்தி ஒரு வகை கொடிகள் மற்றும் இருபத்தி ஒம்பது வகை மூலிகள் உள்ளிட்ட தாவரங்களை உள்ளடக்கியது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு இது இருக்கிறதுனால தான் இது பல்லுயிர் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் பன்னெண்டுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இருக்கும், பல்வேறு சிறிய வகை பாலூட்டிகள் இருக்கும், ஊர்வன மற்றும் எண்ணற்ற பூச்சி வகைகள் இந்த காடு கொண்டுள்ளது. ஸோ இதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. இது சுற்றுச்சூழலுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம இதை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுன்னு பல்லுயிர் லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரியமாக இப்போ நமக்கு காசம்பட்டி இருக்குது. ஸோ அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இந்தியாவில் வெளிநாட்டவரோட குடியேற்றத்தின் அமைப்பு இருக்கு இல்லையா, அது எந்த அரசின் கீழ் பட் எந்த அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு வெளிநாட்டிலேருந்து இங்கே வரதும் தங்குறதும் சுற்றுலா பார்க்குறதும் மறுபடியும் திரும்பி போகிறதும், அதே மாதிரி நாம் இங்கேருந்து அங்கே போகிறதும் சுற்றுலாவுக்கு அட்டன் பண்ணுறதும் எல்லாத்தையும் முடிச்சு திரும்பி வர்றதும், இதுக்கெல்லாம் ஒரு ஒழுங்குமுறை வேணும் இல்லையா? நான் நினச்ச மாதிரி அங்கே போய் நம்ம தங்கிடவும் முடியாது, அங்கேருந்து வந்து இங்கே இருக்கிறவங்களும் தங்கிடவும் முடியாது. அப்படி இருந்தாங்க அப்படின்னா அது நம்மளோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான விஷயமா இருக்கும். அவங்க வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கணும், அந்த காரணம் முடிஞ்சோடனே அவங்க திரும்பி போகணும். இல்லை இப்படியே தங்கிட்டாங்க அப்படின்னு நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு அது அச்சுறுத்தலாக வந்துடும். அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒழுங்குமுறை அமைப்பு தான், ஒரு குடியேற்றத்திற்கான அமைப்பு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இது எந்த அரசின் கீழ்பா எந்த அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் அப்படிங்கிறது கேள்வி. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒன்றிய அரசின் கீழே வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா குடியேற்றத்திற்கான அமைப்பு எந்த அரசின் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா மாநிலத்துக்கு மாநில அரசு கட்டுப்பாட்டிலையும் யூனியன் பிரதேசம் அந்த யூனியன் பிரதேசத்தோட கட்டுப்பாட்டிலையும் இருந்துச்சு. ஆனால் இப்போ நமக்கு ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டு கீழே வந்துருச்சு. ஸோ இதனால் மாநில அரசு என்ன சொல்கிறாங்க, நம்ம மாநில அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலங்கையிலேருந்து வந்து இங்கே தக தங் அகதிகளாக இருக்காங்க இல்லையா, அகதிகள்னு சொல்லக்கூடாது, மக்கள் மறுவாழ்வு மையம்னு சொல்லலாம். ஸோ அங்கே தங்கி இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா இது பிரச்சனையாக வரும் அப்படிங்கிறது அங்கே நாடாளுமன்றத்தில் வந்து எம்பிக்கள் நம்ம நம்ம சார்பாக பேசினாங்க. அதில் ஒரு பெரிய விவாதமே நடந்து முடிஞ்சு ஒரு கூட்டமைப்பு பண்ணி அது குரல் வாக்கெடுப்பு மூலியமாக தான் அதுக்கப்புறம் தான் இந்த இது வந்து நிறைவேற்றவே பட்டுது மக்களவையில். ஸோ இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நமக்கு வந்து நிறைவேற்றிட்டாங்க. இந்தியாவில் வெளிநாட்டவரோட குடியேற்றத்துக்கான அமைப்பு எந்த அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இனிமேல் வரும் அப்படின்னா அது ஒன்றிய அரசு கீழே தான் வரும். எதுக்காக? நாட்டோட பாதுகாப்புக்காக. ஸோ இலங்கையில் இருக்கிற மக்கள் வந்து இங்கே அகதிகளாக மக்கள் மறுவாழ்வு மையத்தில் இருக்கிறவங்களுக்கு இது பிரச்சனையாக வருங்கிறது நம்மளோட இதாக இருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த ச குரல் வாக்கெடுப்பு அந்த கூட்டமைப்பு போட்டு கூட்டுக்குழுவெல்லாம் போட்டு ஒரு முடிவு எடுத்து அந்த மக்களவையில் இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு ஆர்டிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஏழு நூற்றி எட்டு இந்த ஆர்டிக்கலுக்கு இடையில இது வருது. அதாவது மக்களவையில் ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சு அது நிறைவேற்றுறாங்க இல்லையா, அந்த நிறைவேற்றுறது நூற்றி ஏழின் கீழே வரும். அதுக்கப்புறம் இந்த நூற்றி எட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படாமல், இல்லை மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டு மக்களவையில் நிறைவேற்றப்படாமல், ஏதோ ரெண்டில் ஒன்று தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு, இன்னொரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு தகராறு நடக்குது, இது சரியில்லை, இதில் இவ்வளோ திருத்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையெல்லாம் நடக்குது இல்லையா, அதை பற்றி சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு. ஸோ நமக்கு நூற்றி ஏழு என்ன சொல்லுது, மக்களவையில் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதை நிறைவேற்றுறதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நூற்றி ஏழு சொல்லுது. நூற்றி எட்டு ஒரு அவையில் நிறைவேற்றப்பட்டு இன்னொரு அவையில் நிறைவேற்றப்படலை அப்படின்னா அதுக்கு ஒரு கூட்டுக்குழுவெல்லாம் அமைச்சு அதில் ஒரு முடிவெடுத்து அதுக்கப்புறம் அதை நிறைவேற்றுறதை நூற்றி எட்டு சொல்லுது. ஸோ இந்தியாவோட வெளிநாட்டவர் குடியேற்றத்திற்கான அமைப்பு எந்த அரசின் கட்டுப்பாட்டின் கீழே வரும்னா ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டின் கீழே வரும். அடுத்த கேள்வி, ஸ்பேரெக்ஸ் விண்வெளி தொலைநோக்கி எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? ஸ்பேரெக்ஸ் விண்வெளி தொலைநோக்கி எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளதுன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவோட நாசாவும் நமக்கு அந்த என்ன சொல்கிறது ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மஸ்க் எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் சேர்ந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இது எதுக்காக அப்படின்னா நமக்கு நமக்கு இது நம்ம இந்த உலகம் பேரண்டம் எப்படி உருவாச்சு, இது இயற்கையாக வந்ததா இல்லை கடவுள் உருவாக்குனாங்களா அப்படிங்கிற ஏகப்பட்ட சந்தேகம் நமக்கு இருக்கும் இல்லையா. ஸோ அதை குறிச்சுதான ஒரு ரிசர்ச்சுக்காக தான் இந்த விண் இந்த தொலைநோக்கி வந்து ஸ்பேரெக்ஸ் விண்வெளி தொலைநோக்கி வந்து நமக்கு விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த பேரண்டத்தினுடைய தோற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காகவும் பால்வெளி மன்றம் மில்கி வேன்னு சொல்லுவோம் இல்லையா, பால்வெளி மன்றத்தில் இருக்கக்கூடிய நீர் மூலக்கூறுகள் அதாவது வாட்டர் மாலிக்யூல்ஸ் அதை ஆய்வு மேற்கொள்வதற்காகவும் தான் நாசா பார்த்தீங்க அப்படின்னா எலான் மஸ்குக்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட பால்கன் நயன் பால்கன் ஃபால்கன் நயன் ராக்கெட் மூலிமா இந்த ஸ்பேரெக்ஸ் விண்வெளி தொலைநோக்கியை அனுப்பியிருக்காங்க. ஸோ எதுக்காக? பேரண்டத்தில் இருக்கிற தோற்றம், அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற தோற்றத்தை குறித்தும், அது மட்டும் இல்லை பால்வெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் மூலக்கூறுகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்கிறதுக்காக நமக்கு இந்த தொலைநோக்கி விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு நாசா மூலியமாக. அப்போ நாசா யாருது? அமெரிக்காவுது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொலைநோக்கி பார்த்தீங்க அப்படின்னா இதோட இரண்டு இதோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா இரண்டு வருஷம். ஸோ இந்த இரண்டு வருஷத்தில் நம்ம முழு உலகத்தையும் நான்கு முறை சுற்றி வந்து ஆராய்ஞ்சு ரிப்போர்ட்டை நமக்கு கொடுக்கும் நாசாவுக்கு அப்படிங்கிறத அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பேரெக்ஸ் விண்வெளி தொலைநோக்கியோட தொலைநோக்கி யாரோட இது? அமெரிக்கா தான் விண்வெளி செலுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி, இப்போ நமக்கு அமெரிக்காவில் ஜனவரி இருபதாம் தேதி ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுக்கப்புறமா அவர் போட்ட அந்த ரூல்ஸுக்கெல்லாம் நம்ம ஒரு புக்கே போட்டுடலாம். ஏதாவது தினம் விடிஞ்சு தினம் முடியுங்களோ அவர் ஏதாவது ஒரு ரிசல்ட்ஸ், அதாவது ஏதாவது ஒரு கலவரம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். அது அவரோட நாட்டு நல்லதுக்காக அவர் செய்கிறாரு, நமக்கு அது கலவரமாக தெரியுது. ஏன்னா நமக்கு பிரச்சனை, அதனால் நமக்கு கலவரமாக தெரியுது. என்ன பிரச்சனை இன்றைக்கி விடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மற்றும் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அதுவும் அதுக்கு வா அந்த வாகனங்களுக்கும் அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் கூடுதலாக எத்தனை சதவீதம் வரி விதிப்பு விதிக்கப்பட்டுள்ளது? ஸோ ஆல்ரெடி நமக்கு அதுக்கெல்லாம் வரிகள் போட்டு தான் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ராவாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்காரு. எதுக்காக அப்படின்னா உள்நாட்டில் உற்பத்தியை பெருக்கிறதுக்காக, நம்மக்கிட்டேருந்து இறக்குமதியை குறைக்கிறதுக்காக இந்த வேலையை அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் சொல்லி தான் வந்து அவர் ப என்ன சொல்கிறது, ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அங்கே உட்காந்துருக்காரு பிரசிடெண்ட்டாக. ஸோ அதோட அடுத்த கட்டமாக தான் இந்த முடிவு. ஆல்ரெடி வந்து இரும்புக்கும், அதாவது எஃகு, அலுமினியம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெக்சிகோவிலேருந்து கனடாவிலேருந்து இறக்குமதி செய்யப்படுது அமெரிக்காவுக்கு. அதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக இருபத்தஞ்சி சதவீதம் வரி விதிச்சிருந்தார். இப்போ அது போக இப்போ நம்ம வாகனங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுனாலையும் வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்காகவும் ஏற்கனவே இருந்த வரியை கூட்டி மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் எக்ஸ்ட்ராவாக வந்து வரி விதிச்சிருக்காரு. ஸோ இதனால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அமெரிக்காவில் இறக்குமதி ஆக, அதாவது இவர் உத்தரவு போட்டார் இல்லையா, இது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடவடிக்கையால் ஐரோப்பிய ஒன்றுகள் ஒன்றிய நாடுகளான அதாவது கனடா, இந்தியா மற்றும் சீனாவோட சந்தைகள் பாதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது போக இது வந்து டைரெக்டாக நம்ம நம்ம இந்தியாவை பார்க்கும்போது வாகனங்கள் அப்படிங்கிற இடத்துல வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. பட் வாகன உதிரி பாகம்னு வரும்போது உற் உற்பத்தியாளர்களுக்கும் டயர் நிறுவனங்களுக்கும் குறிப்பிடத்தக்க விளைவுகளை சந்திக்க நேரும்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ கார் ஏற்றுமதியை காட்டிலும் வண்டிகள் வாகனங்கள் ஏற்றுமதியை காட்டிலும் நமக்கு உதிரி பாகம் ஸ்பேர் பார்ட்ஸோட உற்பத்தியாளர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அதுதான் அதிக அளவில் நமக்கு ஏற்றுமதி ஆகுற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அதாவது அதிக அளவில் அப்படிங்கிறத காட்டிலும் சீக்கிரமாக இதுதான் பாதிக்கப்படும், இந்த சந்தைகளை இந்த சந்தை தான் முதல்ல பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. டயர் நிறுவனம், ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாமே வந்து சீக்கிரமாக பாதிக்கப்படும் இந்த முடிவினால். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பயணிகள் வாகனங்கள் மற்றும் லாரிகளுக்கு அமெரிக்கா ஒரு குறிப்பிட்ட தகுந்த சந்தையாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மார்க்கெட்டிங்க்கு அது கரெக்டான ஒரு என்ன சொல்கிறது சந்தையாக இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாகன ஏற்றுமதியில் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாகவே அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறோம். அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறதுல ஒரு சதவீதத்துக்கு குறைவாக தான் ஏற்றுமதி செஞ்சிட்ருக்கோம் வாகனங்களை. அப்பட அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு அதில் பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட தகவல் என்ன, அமெரிக்காவில் இறக்குமதி ஆகும் வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்களுக்கு கூடுதலாக இருபத்தஞ்சு வரி விதிப்பு அமெரிக்க அதிபர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வருது. ஸோ நாம் சும்மா இருப்போமா? நாமளும் அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்வோம். அப்போ அடுத்த நாள் தகவலில் அதை தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக உள்ளது என்று ஐஎம்எஃப் தெரிவித்துள்ளது. பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பார்க்கும்போது நூற்றி அஞ்சு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் இதை சொல்கிறாங்க நமக்கு அப்படின்னா ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. ஐஎம்எஃப் பார்க்கும்போது இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லுவோம், சர்வதேச நாணய நிதி நிதியம் இந்த தகவலை க நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவோட ஜிடிபி பத்து ஆண்டுகளில் நூற்றி அஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா நமக்கு ஐ ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நமக்கு இரண்டு புள்ளி ஒன்று ட்ரில்லியன் டாலராக இருந்தது. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாலு புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலராக மாறிடுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எப் எவ்வளோ இருந்தது நமக்கு? ரெண்டு புள்ளி ஒன்று ட்ரில்லியன் டாலராக இருந்துச்சு நம்ம பொருளாதாரம். நமக்கு பொருளாதாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதுவே பார்க்கும்போது நாலு புள்ளி மூணு ட்ரில்லியனாக வந்துருச்சு. இப்போ கூட ரீசெண்டாக நம்ம பட்ஜெட் தாக்கல் முடித்ததுக்கு அப்புறமா நம்ம பிரதமரோட முதல் கருத்தரங்கில் சொல்லியிருப்பார். இணையவழி கருத்தரங்கில் என்ன சொன்னார்? வெகு தொலைவில் இல்லை, எத்தனை மில்லியன் வந்து நமக்கு வெகு தொலைவில் இல்லைன்னு சொல்லியிருந்தார். அஞ்சு ட்ரில்லியன் அஞ்சு ட்ரில்லியன் டாலர் வந்து நமக்கு வெகு தொலைவில் இல்லைன்னு சொல்லியிருந்தார். அதன்படியே நமக்கு இப்போ நாம் எவ்வளோ இருக்கிறோம் அப்படிங்கிறத ஐஎம்எஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலு புள்ளி மூணு மூணு ட்ரில்லியன் வந்து உள்நாட்டு உற்பத்தியில் பொருளாதாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி அஞ்சு சதவீதத்தில் இந்த பத்து ஆண்டுகளில் இருக்கிற வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் இல்லையா. இதுவே முன்னணியில் இருக்கிற அமெரிக்கா அறுபத்தி ஆறு சதவீதத்துலையும் இரண்டாவது இடத்துல இருக்கிற சீனா நாற்பத்தி நாலு சதவீதத்தில் இந்த பத்து ஆண்டுகளில் முன்னேற்றம் கண்டிருக்காங்க. நாம் இந்த பத்து ஆண்டுகளில் நூற்றி அஞ்சு சதவீதம் முன்னேற்றம் கண்டிருக்கோம். ஸோ இதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூணாவது நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நம்ம இந்திய பொருளாதாரம் எத்தனாவது இடத்துல இருக்குது? அஞ்சாவது இடத்துல இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்திய பொருளாதாரம் இப்போ அஞ்சாவது இடத்துல இருக்கு இல்லையா? இப்போ மூணாவது நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜப்பான், ஜெர்மனி எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு வரும்போது நம்ம மூணாவது இடத்துல போய் நிற்போம் அப்படிங்கிறது நமக்கு ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ முதல் இடத்துல இருக்கிற அமெரிக்கா எத்தனை ட்ரில்லியன் டாலராக இருக்காங்க அப்படின்னா முப்பது புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலராக இருக்காங்க. முப்பது புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலராக அவங்க முதல் இடத்துல இருக்காங்க பொருளாதார வளர்ச்சியில். அதுவே சீனா பார்க்கும்போது பத்தொம்போது புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலராக இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இப்போ மூணாவது இடத்துல ஜப்பானும் ஜெர்மனியும் இருக்குது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே நம்மளோட இந்த அதீத வளர்ச்சியினால், ஏன்னா பத்து ஆண்டுகளில் மற்ற நாடுகளை காட்டிலும் நாம் தான் நூற்றி அஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். மற்ற நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் இடத்துல இருக்கிற இரண்டாவது இடத்துல இருக்கிற நாடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஆறு சதவீதமும் நாற்பத்தி நாலு சதவீதம் தான் இருக்குது. நாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அஞ்சு சதவீதம் வளர்ச்சியில் இருக்கோம். ஸோ இந்த அதீத வளர்ச்சி நமக்கு நம்ம இந்திய பொருளாதாரத்தை மூணாவது இடத்துல கொண்டு போய் விடும்னு சொல்லி நமக்கு ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. ஐஎம்எஃப் யார்? International Monetary Fund. So நம்மளோட பத்தாண்டு வளர்ச்சி நூற்றி அஞ்சு சதவீதம். அடுத்த கொஸ்டின். வீடியோ பார்க்குற உறவுகள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுதாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் அப்படியே லைக் பண்ணிடுங்க. தற்போது எந்த நாட்டில் நிலநடுக்கத்தின் காரணமாக அவசர நிலையை அந்த நாட்டின் பிரதமர் அறிவித்துள்ளார்? இப்போ நம்ம ரீசெண்டாக மியான் நம்ம நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் கூட போட்டிருப்போம், மியான்மரில் வந்து நிலநடுக்கம் அதிக அளவில் ஏற்பட்டிருக்கு ரிக்டர் அளவில் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதோட பாதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து வரைக்கும் வந்துருச்சுங்க. ஸோ தாய்லாந்தில் வந்திருக்கு. ஸோ தாய்லாந்தோட பிரதமர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தாய்லாந்தோட பிரதமர் யார்? ஃபொடோங்டான் சினவத்ரா. அதாவது பிரதமர் பேர் ஃபொடோங்டான் சினவத்ரா. இவர் தான் நமக்கு அவசர நிலையை அறிவிச்சிருக்காரு. பிரதமர், அதாவது தாய்லாந்தோட பிரதமர் நமக்கு அவசர நிலையை அனுபவிச்சிருக்க அறிவிச்சிருக்காரு. எங்கே? பேங்காக்கில். ஸோ தா தாய்லாந்தோட தலைநகரமான பேங்காக்கில் தான் நமக்கு இப்போ அவசர நிலையை அறிவிச்சிருக்காரு ஃபெடோங்டான் சினவத்ரா அவர்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக நாம் கடந்த மாதம் கினியாவில் இதே பிரச்சனை நடந்துச்சு. நிலநடுக்கத்தை தொடர் நிலநடுக்கத்தின் காரணமாக நமக்கு அங்கேயும் வந்து அந்த பிரதமர் வந்து அவசர நிலையை அறிவிச்சிருந்தாருன்னு நம்ம பிப்ரவரி மந்தில் பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தாய்லாந்தில் பாங்காக்கில் அவசர நிலையை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தகவல். ஸோ நம்ம நியூஸில் கூட பார்த்துருப்போம், ஒரு பாங்காக்கில் முப்பது மாடி கட்டடம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அதே ஒரு செகண்டில் அப்படியே பஸ்பம் ஆயிருக்கும். அங்கே வேறு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி மூணு அந்த கட்டடத்துக்குள்ளே இருந்த நாற்பத்தி மூணு பேரோட இது என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் பார்த்துருப்போம் வீடியோவில். ஸோ அதுதாங்க இந்த இது தாய்லாந்தில் பாங்காக்கில் இப்போதைக்கு அவசர நிலையை அறிவிச்சிருக்காங்க பிரதமர் அவர்கள்.
ஸோ ஃபயர் சாட் அப்படிங்கிறது கீழ்கண்ட எந்த நிறுவனத்துடன் தொடர்புடையது? ஃபயர் சாட் அப்படின்னா முதல்ல என்ன? ஃபயர் சாட் அப்படின்னா கூகுள் கூகுள் நிறுவனத்தோடையது. ஃபயர் சாட் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் நிறுவனத்தோடையது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய காட்டுத்தீ, இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் இவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி லாஸ் ஏஞ்சல்ஸில் பயங்கர காட்டுத்தீ, நம்ம எவ்வளவோ நஷ்டம் ஆயிடுச்சு நல்லா பார்த்துருப்போம் நியூஸ் பேப்பர்ஸில். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய காட்டுத்தீ பற்றிய விஷயங்களை முன்கூட்டியே கணிச்சு சரியான தகவல்களை வழங்குறதுக்காக தான் இந்த ஃபயர் சாட் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை கூகுள் நிறுவனம் எடுத்திருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த இது என்ன பண்ணும் அப்படின்னா, சமீபத்தில் எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸோட டிரான்ஸ்போர்ட்டர் பதிமூணு அப்படிங்கிற ராக்கெட் மூலயமா, டிரான்ஸ்போர்ட்டர் பதிமூணு எலான் மஸ்க் எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிரான்ஸ்போர்ட்டர் பதிமூணு அப்படிங்கிற ராக்கெட் மூலயமா முதலாவது செயற்கைக்கோளானது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ எதுக்காக அங்கேருந்து இங்கே வாட்ச் பண்ணி நமக்கு தகவல்களை சொல்லும். எங்கே காட்டுத்தீ ஆரம்பிக்கும் போதே வந்து ஆரம்பிச்சிருச்சுனோ இல்லை ஆரம்பிச்சது ஆரம்பித்ததையோ புகைப்படம் எடுத்து நமக்கு அனுப்பும். ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு டைமும் இந்த புகைப்படங்களை இந்த சேட்டலைட் எடுத்து அனுப்பும் அப்படிங்கிறத நமக்கு கூகுள் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபயர் சாட் எதுக்காக உலகத்தில் ஏற்படுற காட்டுத்தீகளை முன்னு அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உலகத்தில் ஏற்படக்கூடிய காட்டுத்தீ பற்றிய விஷயங்களை முன்கூட்டியே கணிச்சு சரியான தகவல்களை வழங்குவதற்காக இந்த ஃபயர் சாட் அப்படிங்கிறத நமக்கு கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சின்ன இடம், அதாவது பெருசாகிறதுக்குள்ளேயே இதை தடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருசாக பரவறதுக்கு முன்னாடி அங்கே அறிவிப்பு கொடுத்து இதை தடுக்கவும் முடியும் அப்படிங்கிறதையும் நமக்கு கூகுள் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இந்த சேட்டலைட் எது மூலியமாக போயிருக்கு? மேலே நமக்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட டிரான்ஸ்போர்ட்டர் பதிமூணு ராக்கெட் மூலயமா போயிருக்கு. இப்போ தான் முதல் செயற்கைக்கோளை அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து திட்டம் பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை அனுப்ப போகிறாங்க. எதுக்காக? காட்டுத்தீ அதிகரி அதிகரிப்பதற்கு முன்னதாக அவற்றை கண்டறிந்து அதை தடுப்பதற்காக. ஸோ அடுத்தது எதுக்காக ஃபயர் சாட்டு அப்படின்னு பார்த்தாச்சு, அது யாருடையது? கூகுள்துன்னு பார்த்தாச்சு. ஸோ அடுத்தது டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு டிசிஎஸ்ன்னு சொல்லுவோம். அந்த முறையை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு முறையை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? டிஜிட்டல் பயிர்னு வந்துருச்சு இல்லையா, நமக்கு பயிர் அப்படின்னு வந்தாவே எங்கே இருக்குது? மின்னணுல வருமா? வராது. சுற்றுச்சூழலில் வருமா? வராது. வேளாண்மை. ஸோ பயிர் அப்படிங்கும்போதே வேளாண்மை கீழே வந்துடும். ஸோ நமக்கு பார்க்கும்போது வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் கீழே தான் இது நமக்கு வருது. ஸோ எதுக்காக இது அப்படின்னா, டிஜிட்டல் அப்படிங்கும்போது நமக்கு தரவுகளை துல்லியமாக கொடுக்கறது. பயிர் எந்த நிலத்தில் எவ்வளோ பயிர் போட்டிருக்கோம், அது எவ்வளோ பரப்பளவில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத துல்லியமாக நமக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த அமைப்பை வந்து இந்த வேளாண் ம வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் வந்து அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ டிஜிட்டல் அப் அதாவது எந்த இடத்துல எவ்வளோ பரப்பளவில் போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான தகவல்களை தான் வந்து இந்த டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த விவசாயிகளோட விருப்பத்தின்படி தான் இந்த தகவல்களை எடுப்பாங்க. அதாவது விவசாயிகளோட பயிர் விவரங்களையும் அந்த அந்த பயிரோட நிலைமைகளையும் டிஜிட்டல் முறையில் கணக்கெடுத்து ஒரு கணினி அமைப்பாக வந்து சேமி ஒரு கணினி அமைப்பில் சேமித்து வச்சுக்குவாங்க. இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்துறையில் பல்வேறு பயன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ விவசாயிகளோட பயிர்கள் மற்றும் அவற்றோட வளர்ச்சியை கண்காணிக்கவும் இந்த அமைப்பு உதவி செய்யுது. அது போக அந்த பயிர் நிலைகளில் விளைச்சலோட அளவு, மழை மற்றும் நிலத்தோட ஆரோக்கியம், இது எல்லாத்த பற்றிய தரவு தரவுகளையும் இந்த டிஜிட்டலில் சேவ் பண்ணிக்க முடியும். டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பின் மூலயமா சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல எவ்வளோ பயிர் போட்டிருக்கோம், அந்த நிலத்தோட தன்மை எவ்வளவு, அது போக அங்கே ஏதாவது மழை வெள்ளம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுச்சுன்னா எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு இந்த டிஜிட்டல் முறையில் அந்த கணக்கெல்லாம் இருக்கும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தரவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த அமைப்பை தொடங்கியிருக்காங்க. இது வந்து இதனால் டிஜிட்டல் அப்படின்னாவே சைபர் கிரைம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டிஜிட்டலில் இருக்கும்போது சைபர் கிரைம்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எந்த இது சைபர் கிரைம் அப்படின்னா எம்இஐடிஒய் தர டிஜிட்டல்னு வந்துட்டாவே தரவுகள் திருட்டு போயிடும். ஸோ அந்த தரவுகள் திருட்டு போகாமல் இருக்கிறதுக்காக டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழே விதிமுறைகள் கீழே தான் இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி தான் இந்த அமைப்பு டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நமக்கு கா பாதுகாக்கணும் இல்லையா? டிஜிட்டல் அப்படிங்கும்போது சைபர் கிரைம்லேருந்து தரவுகள் திருடப்படாமல் இருக்கிறதுக்காக, தகவல்கள் பாதுகாக்கப்படுறதுக்காக த தொழில்நுட்ப அமைச்சகம் பார்த்தீங்க அப்படின்னா எம்இஐடிஒய் மற்றும் சிஇஆர்டி இன் அப்படிங்கிற இரண்டு வழிகாட்டுதலை பின்பற்றி தான் இந்த ச வலுவான சைபர் கிரைம் பாதுகாப்பு கட்டமைப்புகள் செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பின் மூலயமா விவசாயத்தில் எவ்வளோ போட்டிருக்கோம், எந்த பயிரில் எவ்வளோ பரப்பளவில் போட்டிருக்கோம், அதோட நிலத்தோட அளவு, சாரி நிலத்தோட தன்மை, ஏதாவது மழையினால் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எவ்வளோ சேதாரம் ஆயிருக்கு அப்படிங்கிற இந்த கணக்கு எல்லாம் நம்ம வந்து சரியாக முறையில் எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு அமைப்பு. இதை வந்து நமக்கு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல சங்கம் நல அமைச்சகம் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேணு. நன்றி.